ஒட்டகச்சிவிங்கி மற்றும் ஆமை. தங்கமான புல்வெளிகள் பரவிய கோல்டன் சவன்னாவில் புல்கள் காற்றுடன் ஆடிக்கொண்டிருந்தன. சூரிய ஒளி நிலத்தை தழுவி மின்னியது. அங்கே வாழ்ந்தனர் இரண்டு விதமான ஆனால் நெருங்கிய நண்பர்கள். நீண்ட கழுத்துடைய ஒட்டகச்சிவிங்கி ஜிஜி மற்றும் சிறிய மெதுவாக நடக்கும் ஆமை தனு. ஜிஜி வானத்தை தொடும் உயரத்தில் நின்றாள். அவளுடைய நீண்ட கழுத்தினால் உயரமான மரங்களின் இனிய இலைகளை சாப்பிட முடிந்தது. உயரத்தில் இருக்கும் அந்த உணர்வை அவளுக்கு பிடித்தது. வானம் அருகில், பறவைகள் கீழே பறக்கின்றன. அந்த சாயங்காலம் எல்லாமே அவளுக்காக பிறந்தது போல. எல்லா விலங்குகளும் அவளை விரும்பினர். ஆனால் தனு சிறியவன், நிலத்துக்கு அருகில் வாழ்பவன். அவனுடைய சுருக்கமான கால்கள் மெதுவாக நடந்தாலும் ஒருபோதும் நின்றுவிடாது. அவன் சொல்வான், மெதுவாக சென்றாலும் தூரம் சென்று விடலாம். அவ்வளவு வேறுபாடு இருந்தும் இருவரும் சிறந்த நண்பர்கள். ஜிஜி வானத்தின் கதைகளை சொல்வாள். இன்று மேகம் சிங்க வடிவம் போல இருக்கு. தனு சிரித்து மண்ணின் கதையை சொல்லும். எறும்புகள் இன்று குழு சேர்ந்து வீடு கட்டுறாங்க. பனித்துளிகள் வைரமா ஜொலிக்குது. ஒரு நாள் வறட்சி கடுமையாய் வந்தது. நதிகள் உலர்ந்தன, மரங்கள் வாடின, விலங்குகள் தண்ணீரின்றி தவித்தன. அனைவரும் ஒரே கேள்வி கேட்டனர், தண்ணீர் எங்கே? அந்த இரவு மெல்லிய நிலவொளியில் ஜிஜி தூரத்தில் ஏதோ மின்னும் ஒளி கண்டாள். தனு, பாரு, தண்ணீர் இருக்கிறது, நான் பார்த்தேன். அவளது குரல் நம்பிக்கையோடு ஒலித்தது. தனு மெதுவாகச் சொன்னான், சரி ஜிஜி, விடியலில் போகலாம், சேர்ந்து போகலாம். அடுத்த நாள் காலையில் அவர்கள் பயணம் தொடங்கினர். ஜிஜி நீளமான அடிகளுடன் வேகமாக நடந்தாள். மாலை நேரத்துக்கு முன்னே சென்று விடுவோம் என்று தன்னம்பிக்கையுடன் சொன்னாள். தனு மெதுவாக நிதானமாக பாடல் ஹம்மிங் செய்து நடந்தான். மதியம் வந்துவிட்டது. ஜிஜி தூரம் சென்று விட்டாள். பின் திரும்பி பார்த்தபோது தனு ஒரு சிறிய புள்ளி போல தெரிந்தான். அவனால இவ்வளவு தூரம் வர முடியாது என்று அவள் சுவாசித்தாள். நான் முதலில் சென்று தண்ணீர் பார்க்கணும். மாலை சூரியன் வானத்தை சிவப்பாக்கிய போது ஜிஜி அந்த ஒளிரும் இடத்தை அடைந்தாள். ஆனால் அது வெறும் மாயை. மணல் ஒளிர்ந்தது மட்டுமே, தண்ணீர் இல்லை. அவள் சோர்ந்தாள், தாகம் கொண்டாள். அந்த உயரம், அவளது பலம், இப்போது அவளது தனிமை. அந்த நேரம் மெதுவான ஓசை கேட்டது. தனு! ஜிஜியின் கண்களில் ஒளி மின்னியது. அவன் வந்து கொண்டிருந்தான், மெதுவாக, உறுதியாக. நீ என்னை விட்டு போகவில்லை என்று அவள் கண்ணீருடன் சொன்னாள். தனு சிரித்தபடி அமைதியாக சொன்னான், வேகமாக ஓடினால் பாதை தெளிவாக தெரியாது. ஆனா மண் எப்போதும் உண்மையை சொல்கிறது. அந்த இரவு ஜிஜி தனுவை தனது நீளமான கழுத்தில் தூக்கிக் கொண்டாள். உயரத்திலிருந்து தனு பார்த்தபோது பச்சையாக தெரிந்த ஒரு பகுதியில் கவனித்தான்.
ஜீஜி, பாரு, அந்த பக்கம் புல் பச்சையாக இருக்குது. அவர்கள் அந்த வழியில் நடந்தனர். அங்கே பாறைகளின் கீழ் மெதுவாக பீறிடும் நீரூற்று. மணல் கீழே தண்ணீர். தண்ணீர்! இருவரும் மகிழ்ந்தனர். முழு சவன்னாவுக்கும் உயிர் திரும்பியது. அடுத்த காலை ஜீஜி தன் கழுத்தை தாழ்த்தி நீர் குடித்தாள். அவனுடன் தனுவும் அமைதியாக இருந்தான். முதலாவது துளியில் அவர்களது மகிழ்ச்சி வானத்தை மீறியது. மற்ற விலங்குகள் வந்தனர். தண்ணீரைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். நீங்கள் எப்படி கண்டீர்கள் என கேட்டனர். ஜீஜி மெதுவாகச் சொன்னாள். நான் உயரத்திலிருந்து பல தூரம் பார்த்தேன். ஆனா உண்மையை கண்டுபிடிக்க முடிந்தது நிலத்துடன் இணைந்ததால்தான். அந்த நாள் முதல் விலங்குகள் சொன்னார்கள், ஒட்டகச்சிவிங்கி போல் உயர நோக்கு, ஆமை போல் நிலத்தில் உறுதி கொள்ளு. அதன் பின் ஒவ்வொரு நாளும் ஜீஜி உயரமான இலை சாப்பிடும் முன் தனுவை கீழே பார்த்து ஒரு சிரிப்பு கொடுப்பாள், அவளது சிறந்த நிலம் நேசிக்கும் நண்பனுக்காக.